அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பொதுவியல் மாணவர்களே, வணக்கம். அலகு பத்தில் கணினி கணக்கியல் முறை டேலி, இந்த பாடத்தில் உள்ள புக் பேக் வினாக்களில் மிக குறுகிய வினாக்களை இந்த அமர்வில் பார்க்க இருக்கிறோம். மிக குறுகிய வினாக்களில் ஒரு ஐந்து வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதற்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். தானியங்கும் தானியங்கும் கணக்கியல் முறை என்றால் என்ன? தானியங்கும் கணக்கியல் முறை என்றால் என்ன? தானியங்கும் கணக்கியல் என்பது கணக்கியல் மென்பொருள் உதவியுடன் கணக்கேடுகளை உடனடியாக பராமரிக்கும் அணுகுமுறையாகும். கையால் எழுதும் கணக்கியல் முறையில் வெவ்வேறு கணக்கேடுகளில் பதிவுகள் செய்யப்படுகிறது. ஆனால் கணக்கியல் மென்பொருள் தொகுப்புகள் ஒரு புலம் அல்லது ஒரு இடத்தில் கையால் பதிய அனுமதிக்கிறது. அந்த புலம் அல்லது இடத்திலிருந்து மென்பொருள் தானாகவே நடவடிக்கையை மென்பொருள் தொகுப்பில் உள்ள மற்ற அனைத்து உரிய ஏடுகளுக்கும் தொடர்புபடுத்துகிறது. வினா ரெண்டு, கணக்கியல் அறிக்கைகள் என்றால் என்ன? கணக்கியல் அறிக்கையானது ஒரு நிறுவனத்தின் கணக்கேடுகளிலிருந்து பெறப்பட்ட கணக்கியல் தகவல்கள் தொகுப்பு ஆகும். கணக்கியல் அறிக்கைகளை வழக்கமான அறிக்கைகள் மற்றும் குறிப்பிட்ட நோக்க அறிக்கைகள் என வகைப்படுத்தலாம். ஏதேனும் ஐந்து கணக்கியல் அறிக்கைகள் கூறு. நாளேடு அல்லது குறிப்பேடு, பேரேடு, இருப்பாய்வு, லாப அறிக்கை, இருப்புநிலை குறிப்பு, ரொக்க ஓட்ட அறிக்கை. கணக்கியல் தகவல் அமைப்பு என்றால் என்ன? மேலாண்மை தகவல் அமைப்பு என்பது மேலாண்மையின் அனைத்து நிலைகளிலும் முடிவெடுப்பதற்கு தேவையான தகவலை அளிக்கும் ஒரு முறையாகும். கணக்கியல் தகவல் அமைப்பு நிதியியல் தரவுகளை சேகரித்து அதை செயலாக்க பெற செய்து பல்வேறு பயனாளர்களுக்கு தகவலாக அளிக்கிறது. வினா ஐந்து, டேலி இஆர்பி நைன் இல் குழு என்றால் என்ன? டேலியில் குழு என்பது ஒரே பண்புகளை கொண்ட பேரேடுகளின் தொகுப்பு ஆகும். முன்பே வரையறுக்கப்பட்ட கணக்கியல் குழுக்கள் உள்ளன.
பல்வேறு நிறுவனங்கள் பல நிறுவனங்கள் அவைகளையே கணக்கியலில் பரவலாக பயன்படுத்துகின்றன. இந்த முன்பே வரையறுக்கப்பட்ட கணக்கியல் குழுக்கள் சொத்துக்கள், பொறுப்புகள், வருமானம் மற்றும் செலவினங்கள் என கணக்குகளை வகைப்படுத்தும் அடிப்படை கணக்கியல் கொள்கையுடன் ஒத்துப்போகின்றன. குழுக்கள் முதன்மை குழுக்கள் மற்றும் துணை குழுக்கள் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. நன்றி மாணவர்களே.